மாலை வணக்கம் எல்லாருக்கும். சபேஷ் அண்ணன் வந்து இல்லை என்று நினைக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா 1997ல நான் முதல் படம் பண்ணேன், பாரதி கண்ணம்மா. கிட்டத்தட்ட 27 வருஷம் ஆச்சு. 27 வருஷமா என்னோட எல்லா திரைப்படங்கள்லையும் ஏதோ ஒரு இடத்துல எப்படியோ நான் அவங்களோட பயணம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கேன். முதல் படம் தேவா சார் மியூசிக்ன்றதுனால அதில் இசைப்பொறுப்பு பணியில் பின்னணி இசையில் அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பார்த்ததுல இருந்து இப்போ கடைசியா சும்மா ஒருத்தரோட வேண்டுதலுக்காக இல்லை என்னோட ஆசைக்காக நான் சமயபுரம் மாரியம்மனுக்கு ஒரு பாட்டு பண்ணி கொடுத்தேன். அந்த பாட்டையும் அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. நான் இசை சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் முதல்ல டிஸ்கஸ் பண்றது, இல்லை கேட்கறது, இல்லை உதவி கேட்கறது, இல்லை இதை எனக்கு பண்ணி கொடுங்கன்னு உரிமையாக கேட்கறது. ஒரு இயக்குனருக்கு வந்து ஒரு கேமராமேன் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர் புரிஞ்சுக்கிட்டு அந்த திரைப்படங்களுக்கு உயிர் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆட்டோகிராஃப் வந்து பரத்வாஜ் சார் தான் மியூசிக். அந்த படம் வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு தன்மை உள்ள படம். அதுக்கு பின்னணி இசை அப்படின்றது வந்து ரொம்ப கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. ஒரு குறைந்தது ஒரு 10 நாள் 12 நாள் நாங்கள் பரத்வாஜரோட ஒர்க் பண்ணி பார்த்தோம். ஆனால் அது எனக்கு திருப்தியா இல்லை. அவரும் நிறைய போட்டு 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 காமிச்சாரு, எனக்கு திருப்தியா இல்லை. அப்ப நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன், நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு. என்ன சார் அப்படின்னா, இந்த மாதிரி சொன்னேன். பண்ணிடுவோம் சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நீங்கள் சங்கத்தில் மட்டும் எழுதிட்டு அவர்கிட்ட ஒரு பெர்மிஷன் மட்டும் வாங்கிட்டு வாங்கினா. 12 நாட்கள் ட்ரை பண்ணி ஒரு 3 ரீல் நாங்கள் அதை கடந்து போக முடியல. ஆனா இவங்க 5 நாள்ல அந்த மொத்த படத்தோட ரீதிக்காடியும் முடிச்சு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு திறமைசாலிகள் தான் சபேஷ் சாரும் முரளி சாரும். அவங்க கிட்ட போனீங்கன்னா எந்த பொருள் வேணாலும் வாங்கலாம், எந்த விலையில வேணாலும் வாங்கலாம். நம்ம வந்து 10 லட்சம் கொடுத்தா தான் மியூசிக் கிடைக்கும்னு கிடையாது, 1 லட்சம் கொடுத்தாலும் மியூசிக் கிடைக்கும். ஆனா எனக்கு இந்த படம் இப்படி, இந்த படத்துல பட்ஜெட் இவ்வளவுதான், எனக்கு நீங்க பண்ணி கொடுங்க, பண்ணிடுவோம் சார். இதுவரை என்னுடைய வாழ்க்கையில நான் கேள்வி எனக்கு முடியாது இல்லைன்ற வார்த்தையை சொல்லாத ஒரே ஆள் சபேசரன் முரளி சார். அவங்க லைஃப் எப்பவுமே நான் மறக்க முடியாது. நான் இல்லைன்னா கூட மறக்கக்கூடாது. என் குடும்பம் அவ்வளவு தூரம் என் குடும்பத்தில் அவங்கள பத்தி நான் சொல்லி வச்சிருக்கேன்.
அன்னைக்கு வந்து நிற்கிற போது நானும் ஒரு தம்பியா தான் நின்னேன். எனக்கு அது ரொம்ப நேரம் இருக்க முடியல, ஒரு முகத்தை பார்க்க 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 பார்க்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதன் கூட. அதாவது ஒரு நாள் இத்தனை படம் ஒர்க் பண்ணியிருக்கோம்ல, ஒவ்வொரு டைரக்டரும் நீங்க நினைச்சிருப்பீங்க, ஒரு 2 படம் வேலை பார்ப்பாங்க, 3வது படத்தோட சண்டை வரும், உரசல் வரும், பிரிவு வரும், பேசாம இருப்பாங்க, லைஃப் லாங்கா பேசாம இருப்பாங்க, அப்புறம் அடுத்து வேற மியூசிக் டைரக்டரை மாத்திருப்பாங்க, இப்படி நிறைய போகும். ஆனா அவர் 2 பேர் கூட ஒரு நாள் கூட ஒரு சின்ன முக மாற்றத்தை நான் பார்த்ததே இல்லை. 2 பேர்டையுமே நான் சொல்றது, சபேசனும் சரி முரளிசனும் சரி. முரளி அண்ணன் எனக்கு ரொம்ப பெட்டு. அதனால என்ன பண்ணுவார், சபேசன் என்னைய புரிஞ்சுக்கிட்டு முரளி நீ சொல்லிரு முரளி அப்படிம்பாரு. ஆனா அவர்கிட்ட நல்லா பேசுவேன், அதை கூட அந்த அட்வான்டேஜை எடுத்துக்காம முரளி அண்ணன் மூலமா சொல்ல வைப்பார். அப்படி ஒரு நல்ல ஒரு சிறந்த குணம் உள்ளவர். பாக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி முரடு மாதிரி தெரிஞ்சிருப்பாரு. முன்னாடி எல்லாம் பார்க்க நீங்க சபேசனை பார்த்தா பயம் இருக்கும். முரளி அண்ணன் நல்லா பேசுவார், அதனாலதான் இவர் கொஞ்சம் டஃபா இருப்பார் பார்க்க. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவரோட மென்மையான குணம். அது எங்கே எனக்கு ரொம்ப தெரிஞ்சதுன்னா, பொக்கிஷம் படத்துக்கு அதுக்கு முன்னாடி ஆட்டோகிராஃப் ரீரிகார்டிங் பண்ணி முடிச்ச உடனே எனக்கு அந்த அந்த வேலையை மதிப்பிடுறதுக்கு ஒரு வாய்ப்பு தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அவங்களோட ஒர்க்கு அவ்வளவு பிரமாதமா இருக்கு. ஒரு திரைப்படத்தை முயற்சி பண்ணி முடியல முடியல முடியலன்னு மாத்துறது ஒரு 5 நாள். இப்ப சொன்னார்ல, அந்த ரீரிகார்டிங் யாராலையும் பண்ண முடியாது அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு ரீரிகார்டிங்க 6 மாசம் 7 மாசம் உட்காந்து எங்கேயோ ஃபாரின்ல உட்காந்து பண்ணல, இதே ஏவிஎம்ஜி தியேட்டருக்குள்ள உட்காந்து 5 நாள்ல பண்ணி முடிச்சாங்க. அப்ப அப்பேற்பட்ட திறமைசாலிகளுக்கு நம்ம என்ன பண்ண போறோம், எனக்கு என்ன இருக்கு பண்றது, நான் யார் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்களோட ஒரு படத்துல மியூசிக் டைரக்டரா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தவமாய் தவமிருந்து படத்துல அவங்கள மியூசிக் டைரக்டர் அப்படின்ற இதை எனக்கு பண்ணி கொடுங்கன்னு அவங்ககிட்ட கொடுத்தேன். அந்த பாட்டு சபேசனோட வாய்ஸ் வந்து தமிழகம் முழுக்கும் அப்பாக்கள் இருக்கிற வரைக்கும் பாடுவாங்க. எவ்வளவு அப்பாக்கள் இருக்கிறதோ, இந்த யுகம் இருக்கிறதோ, அது வரைக்கும் அந்த ஒரே ஒரு ஊருக்குள்ள பாட்டை பாடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாட்டை அவருக்கு என்னால் கொடுக்க முடிஞ்சதுன்றதுல ரொம்ப மகிழ்ச்சி. பொக்கிஷம் திரைப்படம் அடுத்து பண்ணோம். அதுக்காக நாங்க ஆலப்பி போயிருந்தோம் மியூசிக் கம்போசிங்காக. அதுதான் முதல் முறை நான் கம்போசிங்காக வெளில போறதும் அவங்க கம்போசிங்காக வெளில வர்றதும். அது வரைக்கும் நானே கூட பெரிய கம்போசிங்காக வெளியே எங்கேயும் போக மாட்டேன். இங்கே பிரசாதத்துல எங்க இதுல அப்படித்தான் பண்ணுவோம். அப்ப நான் ஒரு அவுட்டிங் போலான்னு சும்மா ஜாலியா போலாம் அப்படின்னு கூட்டு போனேன். அது ஒரு 3 நாள் நான் அவரோட நான் சபேசன், முரளி அண்ணன், யுகபாரதி, எஸ் ராமகிருஷ்ணன் சார், இந்த 5 பேரும் ஒரு ரூம்ல அந்த போட் எடுத்துக்கிட்டு போட்ல போய்கிட்டே மியூசிக் பண்ணாரு. போட்டை டிராவல் பண்ணி போய்கிட்டே இருக்கு. காலையில போய் மத்தியானம் சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து இருக்கும் போது டியூன் வரல ரொம்ப நேரமா. என்ன சார் பண்றது, வரமாட்டேங்க சார். போய் போட்டு ஓரம் கட்டிட்டோம். ஓரம் கட்டிட்டு நல்ல மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து நிலா நீ வானம் காற்று மலை அப்படின்னாரு. சூப்பருங்க. அப்படியே ஒண்ணுதான். ஒவ்வொரு வார்த்தைகள் தானே இருக்கணும், ஒரு வரி இருக்கக்கூடாது, ஒரு பாட்டு பண்ணுவோமா. சோ எதுக்காக சொல்றேன்னா, என்ன கொடுத்தாலும் சேலஞ்சிங்கா எடுத்துக்கிட்டு அதுக்காக 10 நாள் 11 நாள் ப்ரிப்பேர் பண்ணாம 10 நிமிஷத்துல ஒண்ணு போட்டு காட்டுற அசாத்திய துணிச்சல், அசாத்திய தைரியம் இங்க இருக்கிற எத்தனையோ பேருக்கு இருக்கு. ஆனா எல்லாத்தோட நான் பார்த்து வியந்தது சபேஷ் அண்ணன் முரளியார். இந்த தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத முக்கியமான இசையமைப்பாளர்கள் 2 பேரும். ஆனா எங்களுக்கு எல்லாம் என்னமோ தெரியல, கருப்பு தொண்டா இருக்கிறனால மரியாதை கிடைக்க மாட்டேங்குது. அது ரொம்ப வருத்தம். அவங்க எல்லாம் எங்கேயோ இங்கே உட்கார வச்சிருக்கோம். சபேசன் இன்னும் நிறைய புகழ் வாங்கி போயிருக்கணும். அவர் அந்த புகழ்லாம் பார்த்துட்டு போயிருக்கணும் அந்த திறமைக்கு. ஆனா திறமைசாலிகள் நிறைய நேரம் ஒதுக்கப்படுறாங்க. அப்படி ஒதுக்கப்பட்டதுல இவங்களும் 2 பேர்ல ஒருத்தர். இன்னும் நிறைய பண்ண முடியும். அவங்க பூ சொல்லுவாங்க, சார் எங்களுக்கு நீங்க தான் சார் சூப்பர் ஸ்டார் பாங்க. அது ஏன்னா நான் தான் அவங்க தொடர்ந்து படம் கொடுத்தேன். ஸோ ஆனா ஒண்ணு, சபேசன் தன்னோட குடும்பத்தை விட்டுட்டு போயிருக்காரு, பிள்ளைங்களை விட்டுட்டு போயிருக்காரு. நான் ஒரு தங்கச்சியை பத்தி கேள்விப்பட்டேன், எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. நான் வீட்டுல போய் என்னோட மனைவி கிட்ட அதை பத்தி பேசினேன். ஒரு மகள் அப்பாவுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்து கூடவே இருந்திருக்கா, அவர் போற வரைக்கும் பக்கத்துல நின்று அழுதுகிட்டே இருந்தா. எனக்கு அது அவ்வளவு வருத்தமா இருந்துச்சு. ஆனா அந்த மகளுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி வைக்கணும், அது என்னோட ஆசை. நான் நினைப்பேன் கூட. சோ சபேசனோட ஆத்மா அமைதி கொள்ளட்டும், அவருடைய புகழ் நிலைத்து நிற்கட்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ் திரையுலகில் அன்னைக்கு பார்த்து வியக்கிற விஷயம் இசையமைப்பாளர் தேவா அவர்களோட குடும்பத்தை பார்த்தான். ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், அப்பா பையன் எப்படி இருக்கணும், அண்ணன் தம்பி எப்படி இருக்கணும், அதுக்கு இன்னைக்கு நான் பார்த்து கேட்குற உதாரண குடும்பம் தேவாசோட குடும்பம். திறமசாலிகளாக இருக்கான், மிகப்பெரிய திறமசாலிகளாக இருக்கான், ஆனால் நல்ல மனிதர்களா இந்த காலகட்டத்தில், இந்த கலிகாலத்தில் இன்னைக்கும் பாசத்தோடு குடும்ப உறவுகளெல்லாம் அரவணைச்சு வாழ்றதுல அன்னைக்கு அதிசயம், அபூர்வம். இன்னைக்கு பழைய படம் அன்பு சகோதரர்கள், அப்புறம் அபூர்வ சகோதரர்கள் படம் வந்திருக்கு. அது ரெண்டுக்கும் உதாரணம் தேவா சகோதரர்கள். ஸ்ரீகாந்த் தேவா வந்து என்னுடைய பல படங்களுக்கு அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. சிவகாசி, திருவண்ணாமலை, பழனி நிறைய ஹிட்டு கொடுத்ததுக்கப்புறம் பார்ப்பேன் அவரை. அவர் உருவம் கொஞ்சம் பெரிய உருவம். ஆனால் அவர் அப்பா வந்தாருன்னா அந்த பாடி லாங்குவேஜ் அப்படியே மாறிடும். அந்த உருவத்தில் ஒரு பணிவு வரும். அப்பாட்ட அதிகமாக பேச மாட்டார். அப்பா பேசிப்பாரு, இவர் தலைமட்டும் ஆடுவார். எனக்கு ஒரு சின்ன வயசுல ஓகே, அப்பாவும் மியூசிக் டைரக்டரு, மகனும் இன்னைக்கு பெரிய மியூசிக் டைரக்டரு. ஆனால் அப்பா வரும்போது அவர் இங்கே குழந்தையாக பார்க்கலாம். அப்புறம் பார்த்தா sabesh murali அவர் சேரசோட படங்களில் தோமாய் தோமருந்து, பொக்கிஷம் எல்லாம் மியூசிக் டைரக்டர் ஆகி நல்ல புகழோட இருக்கார். எப்படி தேவா சார் மியூசிக் டைரக்டரோ அவங்களும் தனியாக மியூசிக் டைரக்டர் ஆகிட்டாங்க. அங்கேயும் எனக்கு ஒரு வியப்பு தான். என்னோட படங்களுக்கு ஸ்ரீகாந்த் சார் மியூசிக்கு. இந்த ரீ ரெக்கார்டிங்கில் மற்ற கம்போஸ் வந்திருப்பாங்க, அதில் sabesh murali அவங்களும் இருப்பாங்க. ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு ஒரு சித்தப்பா, ஆனால் சித்தப்பாங்கிறதே காட்டிக்க மாட்டாங்க. அங்கே மியூசிக் எடுக்கின்ற மரியாதையோ, ஒரு மியூசிக் ஒரு மியூசிக் என்ன மரியாதை கொடுப்பாங்களோ, துளி கூட நாட்டு கூட பார்த்ததே இல்லை. அதுவும் பேச மாட்டாங்க. எனக்கு அங்கே என்ன வியப்புனா, தேவா சார் ஒரு பக்கம் மியூசிக் டைரக்டர் ஆகிட்டார், இவங்களும் மியூசிக் டைரக்டர் ஆகிட்டாங்க, பாடெல்லாம் அப்படியே ஹிட்டு கொடுத்தாச்சு. ஆனால் திரும்ப அண்ணன் பையன் மியூசிக்கில் நம்ம வாசிக்கணுமா அப்படின்னு பல பேருக்கு அந்த மனம் வராது. நான் மியூசிக் டைரக்டர் ஆகிட்டேன், இதுக்கு அப்புறம் திருப்பி போய் நான் மியூசிக் போகணுமா அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கும். ஒரு டைரக்டரு அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருப்பாங்க. அவங்க டைரக்டர் ஆகிட்டாங்கன்னா திருப்பி எந்த சூழ்நிலையும் திருப்பி டைரக்டர் வந்து நம்ம ஒர்க் பண்ண சொன்னால் தான் வரமாட்டாங்க. அது ஒரு ஈகோ இடிக்கும். அந்த இடம் ஒரு நம்ம சாதாரண நினைச்சிட முடியாது அந்த இடத்த. நான் என் படம் ரீ ரெக்கார்டிங் வாசிக்கும் போது எனக்கு நான் அந்த ஒரு வியப்போட பார்ப்பேன், எப்படி உங்களால் முடியுது, மற்றவனா மிஸ்டர் ஆனதுக்கப்புறம் ஒன்லி நீ நான் மிஸ்டர் தான், வேற படத்துக்கு வரமாட்டேன். அதுவும் மற்றவங்க போவாங்க, திருப்பி அண்ணன் படத்துக்கோ அண்ணன் பயணம் படத்துக்கோ கொஞ்சம் இடிக்கும். அந்த ஒரு விஷயத்த நான் பார்த்து பார்த்து வியந்தேன். அவங்க ரீ ரெக்கார்டிங் நல்லா வச்சாங்க, அது இது அதெல்லாம் விஷயம் இல்லை. ஒரு உறவு, உறவுக்குள்ள ஒரு மரியாதை. அதே மாதிரி சபேஷ் சார் ஒரு சிலர் கொஞ்சம் இதை கேட்டால் பதில் சொல்லிடுவார் வார்த்தையா. சபேஷ் சார்கிட்ட வந்து என்ன பேசணும்னா ஒரு தலையை சுற்றிருப்பார், சைடில் சிரிச்சுப்பார். நான் பேசியே பார்த்ததில்ல. ஒரு 2 மாதம் மட்டும் தான் சங்க விஷயமா அவர் நம்மளோட இல்லை, நான் நம்ம முரளிட்டு தான் நம்பர் கேட்டு அவர் பேசினேன். ஒரு நாள் பேசினேன். சொல்லுங்க சார், சொன்ன மாதிரி தான் வாய்ஸே வராது. ஓகே சார், சரி சார், சரி சார், நம்ம தான் பேசிட்டு இருப்போம். அவர் சைடில் சரி சார், ஓகே சார், கூட தான். தேவா சாருக்கு நம்ம யாருமே ஆறுதல் சொல்ல முடியாத இழப்பு. ஏன்னா ஒரு அண்ணன் தம்பிங்கிறதே ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான். தம்பிகளுக்கு கல்யாணம் ஆகி அக்கா குடும்பம் ஆகிட்டா அது வெவ்வேறு வாழ்க்கை ஆகி போயிடுச்சு. ஆனால் இவங்களுக்கு எல்லாருக்கும் கல்யாணம் ஆகி தனி குடும்பம் இருந்தால் கூட இவங்க வாழ்க்கை ஒன்று, குடும்பம் தனித்தனியாக இருந்துச்சு. ஆனால் தேவாசா இருந்தால் கூட வாழ்க்கைங்கிறது ஒன்றா தான் இருந்துச்சு. சபேசரோட எங்களுக்கு உடம்பு சரியில்லாத எங்களுக்கு தெரியல. எங்களுக்கும் அப்புறம் மரண செய்தி வரும்போது எங்களுக்கு அதிர்ச்சியாச்சு. அப்புறம் தான் உடம்பு சரியில்லாமல் இருந்தாருன்னு விஷயம் அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சது. யாருக்கும் நம்ம ஒரு ஆண்டவன் தான் தேவாசாருக்கும் சபேசார் குடும்பத்தாருக்கும் எல்லாருக்கும் ஒரு தைரியத்தையும் அந்த குடும்பத்துக்கு ஆண்டவன் பக்கத்துணையாகவும் இருக்கணும். சபேசாருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் உள்ள இறைவனை வேண்டுகிறேன்.